GANNAWA என்னது? GANNAWA, G A N N A W A, GANNAWA. GANNAWAன்னு சொன்னா எடுக்கிறது. GANNAWAண்டா என்னது? எடுக்கிறதுக்கு GANNAWA, வாங்குறதுக்கு GANNAWA. விளங்கிட்டா? மம மேக்க GANNAWA, நான் இதை எடுக்கிறேன். மம மேக்க GANNAWA, நான் இதை வாங்குறேன். கடைக்கு போயிட்டு நீங்க சொல்றீங்க, மிஸ் முனாதோனே, மிஸ் முனாதோனே, மிஸ் என்ன வேணும், மஹத்யா முனாதோனே, ஐயா என்ன வேணும், ஐயா என்ன வேணும்னு கேட்கும்போது மஹத்யா முனாதோனே அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நாங்க சொல்லுவோம், இப்ப ஒரு ஷோர்ட் ஒன்று வாங்க போனா மம ஷோர்ட் பலன் ஆவே, மம நான், ஷோர்ட் ஷோர்ட் தான், பலன்னு பார்க்கிறதுக்கு, ஆவே வந்தேன், பலன்னு பார்க்க, பார்ப்பதற்கு, பாருங்கன்ற மூன்று அர்த்தங்கள் தரும். நான் இன்னையே வழங்கப்படுத்துறேன். சரியா? மம் ஷோர்ட் பலன் ஆவே, நான் ஷோர்ட் பார்க்கறதுக்கு வந்தேன். மிக அழுத் ஷோர்ட், இது புதிய ஷோர்ட், பலன் லஸ்ஸனாய் பாருங்க அழகா இருக்குது. அப்ப இப்படி தார சந்தர்ப்பத்தில் நாங்க பார்த்துட்டு මම මේක ගන්නවා, நான் இதை வாங்குறேன், நான் இதை வாங்குறேன்னு சொல்லும்போது මම මේක ගන්නවා, මම අලුත් ෂෝටක් ගන්නවා, நான் புதிய ஒரு ஷோர்ட் வாங்குகிறேன். ஷோர்ட்னு சொன்னால் ஷோர்ட், ஷோட்டாக் ஒரு ஷோர்ட், GANNAWA வாங்குகிறேன். මම අලුත් ෂෝටක් ගන්නවා, நான் ஒரு புதிய ஷோர்ட் வாங்குறேன். அப்ப அந்த டைம்ல GANNAWA அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்தப்படும். சரி, அப்ப GANNAWAண்டா எடுக்கிறது, ගන්න නිසා எடுக்கிறதால, வாங்குறதால, எடுக்கிறதால, வாங்குறதால ගන්න නිසා. ගන්න හින්දා எடுக்கிறதால, வாங்குறதால, ගන්න එක எடுக்கிறத, வாங்குறத அப்படின்னு சொல்லி இது பயன்படுத்தப்படும்.
நீங்க சிங்களம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா எதிர்வரும் 23ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பமாகுது. இப்பவே திரையில தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.